Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
பள்ளிகளில் ஜாதி பாகுபாடுகளை நீக்குவது குறித்த முன்னாள் நீதிபதி சந்துரு கொடுத்த அறிக்கையின் நகலை சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் பாஜக Counsillor Uma Anantan கிழித்து எறிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மக்களவைத் தேர்தலுக்கு பின் முதல் முறையாக சென்னை மாநகராட்சி உறுப்பினர்கள் கூட்டம் திங்கட்கிழமை தொடங்கியது. அதில் கலந்து கொண்ட பாஜக Counsillor Uma Anantan பள்ளிகளில் ஜாதி பாகுபாடுகளை நீக்குவது தொடர்பாக முன்னாள் நீதிபதி சந்துரு கொடுத்த அறிக்கையை கண்டித்து கடுமையாக பேசினார். அத்துடன் மாநகராட்சி கூட்டத்திலேயே அந்த அறிக்கையின் நகலை கிழித்து எறிந்தார். தொடர்ந்து சென்னை மாநகராட்சி கூட்டத்தொடரில் இருந்து வெளிநடப்பு செய்து செய்தியாளர்களிடம் பேசிய உமா ஆனந்தன், முன்னாள் நீதிபதி சந்துருவின் அறிக்கை ஒருதலைபட்சமானது. அந்த அறிக்கைக்கு சென்னை மாநகர மாமன்ற கூட்டம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். அவர்கள் கண்டனம் தெரிவிக்கவில்லை. இதனால் நீதிபதியின் அறிக்கையை நான் கிழித்து போட்டேன் என்று பேசினார். இதற்கிடையே சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் நீதிபதி சந்துருவின் அறிக்கையை கிழித்து போட்ட பாஜக Counsillor Uma ஆனந்தனை அடுத்த மூன்று மாதங்களுக்குள் அவைக்குள் நுழைய தடை விதிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி கவுன்சிலர் அம்பேத் வளவன் சென்னை மேயர் பிரியாவிடம் கோரிக்கை விடுத்தார். அவரது கோரிக்கைக்கு திமுக கவுன்சிலர்கள் அனைவரும் ஆதரவு தெரிவித்தனர். சென்னை மாநகராட்சி கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்த பாஜக கவுன்சிலர் முன்னாள் நீதிபதி சந்துருவின் அறிக்கை நகலை கிழித்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.